நீங்கள் நேசிக்கும் ஒருவர் உங்களை விட்டு பிரிந்து இறந்து வெகு தூரம் போய்விட்டதாக நினைத்து வருந்துகிறீர்களா? இறந்தவர்களோடு எப்போதும் தொடர்பில் இருக்க வேண்டும் என சொல்லி ஆசைப்படுகிறீர்களா? உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களை விட்டு இறந்தவர்கள் நீங்கள் இன்னும் அவர்களை நினைத்து கொண்டிருப்பதை அவர்கள் அறிய வேண்டும் என சொல்லி ஆசைப்படுகிறீர்களா? புனித ஜான் கிறிசோஸ்தம் சொல்லுகிறார், எனக்கு ஒருவேளை உயிருக்கு ஏதாவது ஆகி நான் செத்து போனால் உங்களை விட நான் தூரத்தில் போய்விடுகிறேன் தான். இது ஒரு பிரிவு தான். Death only makes distance. இறப்பு வழியாக ஒரு தூரம், ஒரு இடைவெளி உருவாகி விடுகிறது தான். ஆனால் அந்த இடைவெளியை நம்மால் இட்டு நிரப்ப முடியும். இறப்புக்கு பிறகு நான் உங்களை விட்டு தூர சென்ற பிறகு உங்களுக்கும் எனக்கும் இடையிலே ஒரு இணைப்பு பாலத்தை வைத்து நாம் இருவரும் தொடர்பிலேயே இருக்க முடியும் என்று மக்களுக்கு சொல்கிறார். அது என்ன இணைப்பு? அது என்ன இணைப்பு பாலம்?